வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
USA, அதாவது அமெரிக்கா, ரஷ்யா மீது புதிய மிகப்பெரிய பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்த அறிவிப்பு நேற்று, அதாவது அக்டோபர் 23, 2025 தேதி வியாழக்கிழமை அன்று அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டன் டிசியில் வெளியிடப்பட்டது. உக்ரைனில் தொடர்ந்து நடைபெற்று வரும் போரின் காரணமாக ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய தடைகள் குறிப்பாக ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களை குறிவைக்கின்றன. இது ரஷ்யாவின் எரிசக்தி வர்த்தகத்தை கடுமையாக பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவர்கள் பதிலளித்துள்ளார். அவர் இதனை ஒரு நட்பற்ற செயல் என்று வர்ணித்தார். ஆனாலும் இந்த தடைகள் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை பெரிய அளவில் நிலைகுலையச் செய்யாது என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் 3 நாட்களுக்கு முன்பு ஒரு துணிகரமான கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. திருடர்கள் பிரெஞ்சு மகுட நகைகளின் ஒரு முக்கிய பகுதியை திருடிச் சென்றுள்ளனர். இதில் மிகவும் முக்கியமாக பேரரசி யூஜீனியின் மகுடம் என்ற 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொருளும் அடங்கும். திருடர்கள் மோட்டார் பைக்குகளில் தப்பிச் சென்றதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் சற்றுமுன் கிடைத்த செய்தியின்படி திருடப்பட்ட அந்த மகுடம் அருங்காட்சியகத்திற்கு அருகே உள்ள ஒரு தெருவில் சேதமடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்தச் சம்பவம் பாரிஸ் நகரம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது மற்றும் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு குறித்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற தேசிய கூடைப்பந்து சங்கம், அதாவது NBAவில் ஒரு பெரிய சட்டவிரோத விளையாட்டு சூதாட்ட ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு அமைப்பான FBI இந்த விசாரணையை தீவிரமாக நடத்தி வருகிறது. இதன் விளைவாக நேற்று அக்டோபர் 23, 2025 தேதி பல டஜன் கணக்கான நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மியாமி ஹீட் அணியின் பிரபல வீரரான டெர்ரி ரோசியர் மற்றும் போர்ட்லேண்ட் டிரெயில் பிளேசர்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளர் சான்சி பில்லப்ஸ் போன்ற முக்கிய புள்ளிகளும் அடங்குவர். இவர்கள் NBA விளையாட்டுகள் தொடர்பான ரகசிய தகவல்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக பந்தயம் கட்டியதாகவும் அதன் மூலம் லாபம் ஈட்டியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்தச் செய்தி அமெரிக்க கூடைப்பந்து ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
பீகார் மாநில தேர்தலை பற்றிய ஒரு முக்கிய அரசியல் திருப்பம். பீகார் மாநில தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ளது. அங்குள்ள பிரதான எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான மகாகத்பந்தன் கூட்டணி அல்லது INDIA கூட்டணி நேற்று, அதாவது அக்டோபர் 23, 2025 தேதி பாட்னா நகரில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. பல நாட்களாக இருந்த யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அந்த கூட்டணி திரு தேஜஸ்வி யாதவ் அவர்களை தங்களின் அதிகாரப்பூர்வ முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு பீகார் அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சி கூட்டணியை கடுமையாகச் சாடினார். குறிப்பாக ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் கடந்த கால ஆட்சியை குறிப்பிட்டு பீகார் மக்கள் அந்த ஜங்கிள் ராஜ் நாட்களை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்று அவர் விமர்சித்தார். இந்த அறிவிப்பும் அதன் எதிர்வினையும் பீகார் தேர்தல் களத்தை மேலும் சூடாக்கியுள்ளது. பாதுகாப்புத்துறைக்கு 79,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. அடுத்ததாக நமது நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கிய செய்தி. இந்திய பாதுகாப்புப் படைகளை நவீனமயமாக்கும் முயற்சியில் மத்திய அரசு ஒரு பெரிய முடிவை எடுத்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களின் தலைமையில் பாதுகாப்பு கையகப்படுத்தல் கவுன்சில், அதாவது DAC, நேற்று அக்டோபர் 23, 2025 தேதி புது டெல்லியில் கூடியது. இந்த கூட்டத்தின் முடிவில் நமது இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றின் திறன்களை வலுப்படுத்த புதிய ஆயுதங்கள் மற்றும் தளவாடங்கள் வாங்குவதற்கான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த திட்டங்களின் மொத்த மதிப்பு சுமார் 79,000 கோடி ரூபாய் ஆகும். இது நமது நாட்டின் பாதுகாப்பு திறனை கணிசமாக அதிகரிக்கும் என்றும் ஆத்ம நிர்பார் பாரத் எனப்படும் தற்சார்பு இந்தியா திட்டத்திற்கு இது ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் என்றும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அசாம் மாநிலத்தில் ரயில் தடத்தில் குண்டுவெடிப்பு. இறுதியாக வடகிழக்கு மாநிலமான அசாமில் இருந்து வரும் ஒரு கவலையளிக்கும் செய்தி. அசாம் மாநிலத்தின் கோக்ரஜார் மாவட்டத்தில் நேற்று இரவு அக்டோபர் 23 மற்றும் இன்று அதிகாலை அக்டோபர் 24 ஆகிய தேதிகளுக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஒரு பதட்டமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்குள்ள ஒரு முக்கிய ரயில் பாதையில் சக்தி வாய்ந்த குண்டு ஒன்று வெடித்துள்ளது. இது ஒரு IED எனப்படும் வெடிகுண்டு என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த குண்டுவெடிப்பில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் ரயில் தண்டவாளங்கள் கடுமையாக சேதமடைந்தன.
இதன் காரணமாக அந்த வழித்தடத்தில் செல்லும் பல முக்கிய ரயில்களின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான பயணிகள் வழியில் சிக்கித் தவிக்கின்றனர். இது தீவிரவாதிகளின் சதிச் செயலாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. பாதுகாப்புப் படையினர் உடனடியாக அந்த இடத்திற்கு விரைந்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். சேதமடைந்த தண்டவாளங்களை சரிசெய்யும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
தமிழகத்தில் தொடரும் கனமழை மற்றும் வானிலை நிலவரம். நாம் முதலில் பார்க்கவிருப்பது மாநிலம் முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் கனமழை குறித்த செய்தி. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரமாக இடைவிடாத கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று அக்டோபர் 23 வியாழக்கிழமை அன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தின் அரக்கோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக அதிக அளவிலான மழை பதிவாகியுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் அரக்கோணத்தில் 13 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. இது இந்த பருவமழை காலத்தில் பதிவான மிக அதிகபட்ச அளவுகளில் ஒன்றாகும். இதைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்டம் அரூரில் 11 சென்டிமீட்டரும், நாமக்கல் மற்றும் நீலகிரி போன்ற மாவட்டங்களில் 9 சென்டிமீட்டர் வரையிலும் மழை பதிவாகியுள்ளது. சென்னையிலும் அதன் புறநகர் பகுதிகளிலும் நேற்று இரவு முழுவதும் பெய்த மழையால் பல தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த தொடர் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தருமபுரி உள்ளிட்ட சில மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று அக்டோபர் 24 அன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக வடக்கு தமிழகத்தில் இந்த மழை மேலும் சில நாட்களுக்கு தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொழிலாளர் நலன் சார்ந்த முக்கிய கோரிக்கைகள். அடுத்ததாக நமது மாநில தலைநகர் சென்னையில் தொழிலாளர்களின் நலன் சார்ந்து முன்வைக்கப்பட்ட ஒரு முக்கிய கோரிக்கை பற்றிய செய்தி. நேற்று அக்டோபர் 23, 2025 தேதி சென்னையில் உள்ள பெருங்குடி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஒழுக்கமான உழைப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு வீட்டுப் பணியாளர்கள் நல அறக்கட்டளையைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வீட்டுப் பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒரு பிரத்யேகமான வீட்டுப் பணியாளர்கள் பாதுகாப்புச் சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக இயற்ற வேண்டும் என்று அவர்கள் வலுவான கோரிக்கையை முன்வைத்தனர். மேலும் தங்களுக்கு நியாயமான ஊதியம், பாதுகாப்பான பணியிடம் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் அவர்கள் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை பெற்றுக் கொண்டார். வீட்டுப் பணியாளர்களின் பங்கு சமூகத்தில் மிகவும் முக்கியமானது என்றும், அவர்களின் கோரிக்கைகள் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். குறிப்பாக மணி நேரத்திற்கு குறைந்தபட்ச ஊதியமாக 100 ரூபாய் நிர்ணயிக்க வேண்டும் என்பதும் அவர்களின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக இருந்தது. தமிழக சுற்றுலாத் துறைக்கான விருதுகள். இறுதியாக தமிழ்நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முயற்சிகள் குறித்த ஒரு உற்சாகமான செய்தி. தமிழகத்தின் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறைகளில் சிறந்து விளங்கியவர்களை கௌரவிக்கும் விதமாக தமிழ்நாடு சுற்றுலா விருதுகள் 2025 வழங்கும் விழா நேற்று அக்டோபர் 23 வியாழக்கிழமை அன்று சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர்கள் திரு மா. சுப்பிரமணியன் மற்றும் திரு வி. கே. சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினர். இதில் பல பிரிவுகளில் விருதுகள் அளிக்கப்பட்டன. குறிப்பாக இயற்கையைச் சார்ந்த சுற்றுலாவை ஊக்குவித்ததற்காக வனத்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு வனப்பகுதி அனுபவங்கள் கழகத்திற்கு சிறந்த முக்கிய சுற்றுலா ஆபரேட்டர் என்ற விருது வழங்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம், அதாவது TTDC, பல விருதுகளை வென்றது. மதுரை ஹோட்டல் தமிழ்நாடு சிறந்த பிரீமியம் ஹோட்டலுக்கான விருதையும், ஏற்காடு ஹோட்டல் தமிழ்நாடு சிறந்த பட்ஜெட் ஹோட்டலுக்கான விருதையும் வென்றன. தூய்மையான சுற்றுலா தலமாக ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரெங்கநாத சுவாமி திருக்கோயில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த விருதுகள் தமிழகத்தில் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியை மேலும் ஊக்குவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.